Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க சிக்கன் தொக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிக்கன் தொக்கு எதுக்கெல்லாம் சாப்பிட்லான்னா சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்துக்கும் சாப்பிட்லாம். அது முக்கியமாக இந்த சப்பாத்திக்கு இந்த சிக்கன் தொக்கு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அப்படியே காலியாக போயிடும். இதுக்கு தேவையான பொருள் வந்து சிக்கன் வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு தண்ணியெல்லாம் அரை இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். பெரிய பெரிய பீஸாகவே நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் மசாலா பொருளெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ஒரே அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு சிக்கன் மசாலா, இது வீட்டில் அரைச்ச மசாலா. உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் கடை மசாலா வாங்கிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை டீஸ்பூன் பொடிச்ச சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கல்லுப்பு தேவையான அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டிருப்பேன். இப்போ தயிர், நல்லா கெட்டியான தயிர், ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, முத நாள் ஊற்றுனதாக இருக்கணும். அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. விட்டு இதில் இஞ்சி பூண்டு நான் இப்போ சேர்க்கலை, அது வந்து அந்த பச்சை வாடை இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து வதக்கும் போது சேர்க்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ஊற வைக்கணும். இது வந்து நம்ம மற்ற வேலையெல்லாம் செஞ்சு வரத்துக்கும் சிக்கன் வாங்கிட்டு வந்தோடனே காலையிலேயே இந்த மாதிரி எடுத்து ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா நம்ம செய்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நீங்கள் சிக்கன் தொக்கு செய்யுங்க, கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ உத ஊற மூடி போட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மற்ற வேலையெல்லாம் நம்ம வெங்காயம்லாம் அரிகிறதுக்குள்ளேயே அது நல்லா ஊறி வந்துடும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு மூணுலேருந்து மூணு நாலு நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு போட்டு தாளிச்சிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, நம்ம அதை தாளிசம் கோல் கரம் மசாலா சொல்லுவாங்களா, அது எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், நல்ல பெரிய வெங்காயமாக இருந்துச்சு, அதை நான் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ்னால் நீங்கள் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு பெரிய வெங்காயமே கால் கிலோ அளவுக்கு இருந்துச்சு, அதனால் நான் ஒன்று தான் எடுத்தேன். உங்கள்கிட்ட அது மாதிரி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு வெங்காயமாக எடுத்து அரிஞ்சு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம், அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா அந்த வெங்காயம் வந்து நல்லா சுருளை வதங்கிடணும். அப்போ தான் அந்த சிக்கன் தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், முக்கால் கிலோவுக்கு நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. நான் ஏன் அதில் ஊற வைக்கலைன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் பச்சை வாடை இருக்க மாதிரியே இருக்கும். நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம செய்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அதோடு போட்டு ஊற வைக்கணுன்னாலும் ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உள்ள பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா மூணு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது தொக்குனாலே வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே கிரேவி மாரி வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறது. இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்சுருந்த அந்த சிக்கன் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தண்ணியே வைக்கக்கூடாது. நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். அந்த மசாலாவோடையே சேர்த்து தண்ணியெல்லாம் எதுவும் வைக்காமல் அந்த எண்ணெயிலே வதங்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே எல்லாத்தையும் அமுக்கி அப்படியே வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து தண்ணி மாதிரி ஒன்று வந்து பிரிஞ்சு அதுவும் அப்சர்வ் ஆகிடும். இந்த மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா அந்த இதெல்லாம் வந்து நல்லா குடிச்சிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மற்ற வேலையெல்லாம் செய்யணும். பாருங்கள், நல்லா அதில் உள்ள தண்ணியெல்லாம் இழுத்துட்டு சிக்கன் வந்து நல்லாவே பெருசாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த ஜூஸியாக இருக்கும் சாப்பிடும்போது. இல்லைன்னா நார் நாராக இருக்கும். நம்ம இந்த சிக்கன்லாம் சாப்பிடும்போது நார் நாராக வர்றதுக்கு காரணமே அதை வதக்க பற்றாமல் குழம்பு வைக்கிறது தான். இப்போ வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் அரைச்ச விழுது. இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் விட்டுறலாம். இல்லை எனக்கு தேங்காய்லாம் அரைக்க டைம் இல்லைன்னா நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஆனால் தேங்காய் கொஞ்சம் விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒன்றரை டீஸ்பூன் வாக்கில் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் தண்ணி, இதுக்கு வந்து அந்த க சிக்கன்லேருந்து கொஞ்சம் மேலே வரணும், அந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். ரொம்ப வைக்க வேணாம். அந்த சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி வைங்க. இது நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா சுண்டி வரணும். அப்படியே நம்ம ஊறுகாலாம் எப்படி தொ எண்ணெய் பிரிஞ்சு வரும் அந்த அளவுக்கு வரணும். அதுக்காக தான் அது வரைக்கும் அதை வேக வைக்கணும். நல்லா கொதிக்க விடுங்க இந்த கறியை. நம்ம ஊற வச்சுட்டு செய்கிறப்ப சிக்கன் வந்து நார் நாராக இருக்காது, நல்லா சாஃப்டாக நம்ம எடுத்து வாயில் வச்சு கடிக்கிறப்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் ஊற வச்சுட்டு செய்கிறது. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி வச்சோம், இருந்தாலும் இவ்வளவுக்கு தண்ணி வந்து நல்லா கொதிக்கும். அது என்னடா இவ்வளோ குழ தண்ணி இருக்கேன்னு நினைக்காதீங்க, அது நல்லா வெந்து வரும். இவ்வளோக்கு வெந்து வச்சாதான் அது வந்து நல்லா வேகும். இல்லைன்னா வந்து நறுக்கு நறுக்குன்னு சிக்கன் வந்து அப்படியே ஹார்டாக இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு அந்த ஜூஸியாக இருக்காது. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். நான் தண்ணி வச்சது கரெக்டான அளவு வச்சுருக்கேன். இல்லைன்னா அந்த கறி வந்து உடஞ்சி அப்படியே நார் நாராக எங்கே பார்த்தாலும் கிடக்கும். பாருங்கள், முழுசாக இருக்குது. நான் போட்ட சிக்கன் வந்து அதே அளவில் இருக்குது. இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். இதில் ஒரு டீஸ்பூன் லாஸ்ட்டில் நீங்கள் நெய் வேணால் விட்டுக்கலாம். விட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து அதெல்லாம் செய்யலை. சூப்பராக அந்த மாதிரி ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இறக்கிற வேண்டியது தான். அவ்வளோதான் அந்த சிக்கன் தொக்கு. இந்த சிக்கன் தொக்கு ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.